வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்படும் எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு ஏமாற்றம் தரும் விதமாக அதிரடியாக இந்த வாரத்தில் உயர்ந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு முதல் 3-4 நாட்கள் வந்து உயர்வில் இருந்தாலும் மீதம் இருக்க நாட்களில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ஏற்றத்துக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து ஏற்றம்ல இருக்குது. அதே வேளை அமெரிக்க பங்கு சந்தை திடீர்னு சரிவில் காணப்படுது. இது ரெண்டும் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளை இது ரெண்டும் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்க தான் செய்யுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு 101 ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,01,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவு தான் இந்த வாரத்தில் இருக்க போது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,04,000 ரூபாயிலிருந்து 92,500 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,707 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,656 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சரிவுங்கிறது ஏற்றம் சரிவாகவே தொடர்ச்சியாக இருக்க போது 8 கிராமோட விலை 62,750லேருந்து குறைந்தபட்சமாக 57,250 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள 24 கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேளை நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,065 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 56,520 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த 56,520 காணப்படுறது மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 57,950லேருந்து குறைந்தபட்சமாக 52,690 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 85% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ப்ரொடிக்ஷன் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை எப்போவுமே ஒரே விஷயம் தாங்க, எப்போவுமே தொடர்ச்சியாக ஏற்றமோ தொடர்ச்சியாக சரிவுலேயே இருக்காது. ஏற்றம் சரிவுங்கிறது வந்து தங்கத்தோட விலையில வந்து மாற்ற முடியாத ஒன்றாவே பார்க்கப்படுது. இதே வேளை அமெரிக்க பங்குச்சந்தை திடீரென மீண்டும் நமக்கு 25 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. 25 புள்ளிகள் சரிந்து 43,370 புள்ளிகள் காணப்படுகிறது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தை சரிவை சந்திக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதன் ஏற்றத்தை சந்தித்திருந்தாலும் இந்த வாரத்தில் முதல் பகுதியில் ஏற்றம், இரண்டாவது பகுதியில் சரிவுக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் அமெரிக்க பங்குச்சந்தை இந்த வாரத்தை பொறுத்தவரை 43,750 புள்ளிகளிலிருந்து 45,200 புள்ளிகள் வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது.